சிவபெருமானின் உஷ்ணம் தணிக்கும் தாரா அபிஷேகம் பற்றி இப்பதிவில் காணலாம். தாரா அபிஷேகம் என்பது சிவலிங்கத்திற்கு மேல் ஒரு பாத்திரம் கட்டி அதன் அடியில் சிறு துளையிட்டு அதிலிருந்து சொட்டு சொட்டாக லிங்கம் மீது தண்ணீரை விழ வைப்பதாகும். இந்த தாரா அபிஷேகத்திற்கு பெரும்பாலும் கூம்பு வடிவ செப்பு பாத்திரத்தையே பயன்படுத்துவார்கள். அதில் நிரப்பப்படும் தண்ணீரில் பன்னீர், பச்சை கற்பூரம், ஏலக்காய் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் சேர்க்கப்படும். அந்த நறுமண தண்ணீர் சொட்டு சொட்டாக விழும்போது சிவபெருமானின் உஷ்ணம் தணிந்து குளிர்ச்சியாகி விடுவார். திருவண்ணாமலை அண்ணாமலையார் ஆலயத்தில் ஆண்டுதோறும் அக்னி நட்சத்திர நாட்களில் தினமும் ஜலதாரை எனப்படும் தாரா அபிஷேகம் செய்யப்படுகிறது. காலை 10 மணிக்கு உச்சி கால பூஜையின் போது அண்ணாமலையார் மீது தாரா அபிஷேக பாத்திரம் தொங்கவிடப்படும். சாயங்காலம் சாயரட்சை பூஜை நடக்கும் வரை அண்ணாமலையார் மீது சொட்டு சொட்டாக தாரா பாத்திரத்தில் இருந்து தண்ணீர் விழுந்து கொண்டே இருக்கும். அந்த சமயத்தில் வாசனை திரவியங்கள் கலந்த தண்ணீரை அண்ணாமலையார் முழுமையாக பெற வேண்டும் என்பதற்காக பெரிய அளவில் அலங்காரம் செய்ய மாட்டார்கள். அண்ணாமலையாருக்கு வழக்கமாக சாற்றப்படும் கிரீடம், நாகாபரணம், கவசம் உள்ளிட்டவை தாராபிஷேகம் சமயத்தில் இடம்பெறாது. இதன் காரணமாக தாரா அபிஷேக தண்ணீரை பெற்று அண்ணாமலையார் குளிர்ச்சி பெறுகிறார். இத்தகைய தாரா அபிஷேகத்தின் பலன்கள் குறித்து அடுத்த பதிவில் காணலாம்.